நம்ம ஃபைவ் மார்க் இப்போ தேர்ட்டி தேர்ட் சம் பார்க்கலாம். தேர்ட்டி தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா d is equal to thirty two x plus sixty ஒய்னு கொடுத்துருக்காங்க. டி வந்து இந்த தேர்ட்டி டூவோட அப்புறமா சிக்ஸ்டியோட ஹெச்சிஎஃப்னு கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து டியை வந்து ஹெச்சிஎஃப்னு கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ போட்டால் எப்படி வந்து இது ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து டியை கண்டுபிடிக்கணும்னா இதோட ஹெச்சிஎஃப் எடுக்கணும்ல, தேர்ட்டி டூவோட சிக்ஸ்டியோட ஹெச்சிஎஃப் எடுக்கணும்ல. யூக்ளிட்ஸ் நம்ம ஆல்கரிதம் இருக்கும் இல்லையா, sixty is equal to remainder வர வரை நம்ம ஜீரோ வர வரை டிவைட் பண்ணிட்டே போவோம்ல, அந்த ஆல்கரிதம் வச்சு இப்போ நம்ம இதோட ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாம். இல்லை சாதாரணமாக கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த லெசனில் வந்து இப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம இப்போ கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர்ல இருக்கிற பெரிய நம்பர் எடுத்து இந்த பக்கம் எழுதிக்கணும். Is equal to போட்டு இந்த நம்பர் அடுத்ததாக சின்ன நம்பர் இருக்கும்ல அதை எடுத்து இங்கே எழுதிக்கிட்டு இது வந்து எத்தனை டைம் வருதுன்னு பார்ப்போம். தேர்ட்டி டூ வந்து சிக்ஸ்டி எத்தனை டைம் வரும்? ஒரு டைம் தான் வரும். ஏன்னா ரெண்டு டைம் வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஆயிரும், அப்புறம் எச் ஆயிரும்ல. அப்போ வெறும் ஒரு டைம் போட்டு ரிமைண்டர் எவ்வளவு? ரிமைண்டர் வந்து டுவெண்ட்டி எயிட், அதை வந்து எழுதிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்னன்னா இது வந்து இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல வந்துடும், இந்த ரிமைண்டர் வந்து இங்கே வந்துடும். அப்போ தேர்ட்டி டூ இங்கே வந்தால் என்ன ஆகும்? Thirty two is equal to twenty eight வந்து இந்த பக்கம் வந்துடும். இந்த தேர்ட்டி டூ எங்கே வந்துச்சோ அங்கே டுவெண்ட்டி எயிட் வந்துடும். அப்போ twenty eight into thirty two twenty eight எத்தனை டைம் வரும்? ஒன் டைம் தான் வரும். ரெண்டு டைம் பண்ணால் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆயிரும். அப்போ ஒன் டைம் போட்டு ப்ளஸ் ரிமைண்டர் எவ்வளவு? இங்கேயும் டூ மிச்சம் இருக்குது. அப்போ ரிமைண்டர் வந்து ஃபோர். அப்போ இந்த இடத்த இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? இந்த தேர்ட் டுவெண்ட்டி எயிட் இங்கே வந்துடும், இந்த ரிமைண்டர் ஃபோர் வந்து இங்கே வந்துடும். டுவெண்ட்டி எயிட் இங்கே வந்துருச்சா? Twenty eight is equal to இப்போ இந்த டுவெண்ட்டி எயிட் எடுத்து இங்கே போட்டுக்கிறோம், ஃபோர் எடுத்து இங்கே போடணும்ல. ஃபோர் ஃபோர் வந்து டுவெண்ட்டி எயிட் எத்தனை டைம் வரும்? Four sevens are twenty eight. ஐ அப்புறம் இன்டூ செவன் போட்டு ப்ளஸ் ஜீரோ போட்டுக்கணும். இப்போ நமக்கு ஜீரோ வந்துருச்சுரா. இது எதிராக ஹெச்சிஎஃப்னா நம்ம இங்கே மல்டிப்ளை பண்ணியிருக்கோம்ல, இந்த ஃபோர் தான் வந்து ஹெச்சிஎஃப். இதை எடுத்துக்கக்கூடாது. இந்த ஃபோர் தான் வந்து சிக்ஸ்டியோட டுவெண்ட்டி தேர்ட்டி டூவோட ஹெச்சிஎஃப் வந்து இந்த ஃபோர் தான். இப்போ இந்த ஃபோர் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த டிங்கிற இடத்துல ஃபோர் போட்டுட்டு எப்படி இதை வந்து சால்வ் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த இந்த ஃபோர் டிங்கிற இடத்துல என்ன போட்டுட்டோம்? ஃபோர் போட்டுட்டோம். தேர்ட்டி டூ எக்ஸ் அப்படியே போட்டுக்கிட்டு சிக்ஸ்டி ஒய்யும் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் வந்து ஹெச்சிஎஃப் தானே. அப்போ இது இது கேன்சல் பண்ணலாம்ல. இது இது கேன்சல் பண்ணால் ஃபோர் டேபிள் இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபோரில் கேன்சல் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் ஃபுல்லாக கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஃபோரில் கேன்சல் பண்ணும்போது டிவைடட் பை ஃபோர் போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோர் பை ஃபோர் என்ன? ஒன் போட்டுக்கலாம். Is equal to thirty two ஃபோரால் divide பண்ணால் எயிட் வரும். நம்ம ப்ளஸில் இருக்கிறதால ரெண்டு டேர்முக்கு பண்ணணும். சிக்ஸ்டியை ஃபோரால் டிவைட் பண்ணால் ஃபிஃப்டீன் வரும். Eight x plus fifteen y is equal to ஒன்னு கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல ரெண்டு வேரியபிள் இருக்கிறதால வந்து நம்ம வந்து வேரியேஷன் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது நம்ம என்ன வேல்யூ வேணால் போட்டுக்கலாம்.
ஒரு வேரியபிள் இன்னொரு வேரியபிள் ஒய்யோட வேல்யூ கொடுத்துருந்தாங்க வேணா நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இங்கே ரெண்டு வேரியபிள் இருக்கிறதால நம்ம ஜெனரலாக வந்து எதையாவது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு வேரியபிளை கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு நம்ம இன்னொரு வேரியபிள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒய் ஒய் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ் நமக்கு பழக்கப்பட்டதாச்சு இல்லை. ஒய்யை வந்து என்ன போட்டுக்கலாம்னா மைனஸ் ஒன்னுன்னு போட்டுக்கலாம். நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கணும் இது வந்து ஒரு வேல்யூ. ஏன்னா வந்து இந்த செகண்ட் வேல்யூ வந்து கொடுக்கல இந்த சம்மில். இந்த மாதிரி கொடுக்காத இடத்த வந்து நீங்கள் வேற ஏதாவது வேல்யூ வந்து ஏதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒய் வந்து மைனஸ் ஒன்னு வச்சுக்கலாம். அப்போ one is equal to eight x plus fifteen into minus one. நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் ஹோல் நம்பர் போட்டாலும் கண்டிப்பாக ஒரு ஆன்சர் கிடைக்கும். அப்படி ஃப்ராக்ஷனில் கிடைச்சா வேறு நம்பர் போட்டுக்கோங்க. மைனஸ் ஒன் போட்டாச்சா, அப்போ ஃபிஃப்டீன் இன்ட்டு மைனஸ் வந்து மைனஸ் ஃபிஃப்டீன். அப்போ minus fifteen one is equal to eight x minus fifteen. இங்கே ப்ளஸ் ஏன்னா மைனஸாக மாறிடுச்சு இல்லை. இப்போ வந்து ப்ளஸ் ஃபிஃப்டீன் இந்த பக்கம் கொண்டு வந்தால் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ஆயிரும். ஃபிஃப்டீன் கூட ஒன் சேர்த்தா சிக்ஸ்டீன். அப்போ என்ன வரும்னா sixteen is equal to eight எக்ஸ்னு வரும். எந்த நம்பர் எயிட்டால் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டீன் வரும்? Answer two. ஏன்னா இந்த எயிட் இந்த பக்கம் கொண்டு வந்தால் டிவிஷன் ஆயிரும், அதாவது வகுத்தல் ஆயிரும். பதினாறு ஆறால் பதினாறு sixteen is equal to eight x வந்துச்சு. ஏன் இங்கே சிக்ஸ்டீன் வந்துச்சு? இந்த பக்கம் இருக்க ஃபிஃப்டீன் என்னாச்சு? இந்த பக்கம் போச்சு. இங்கே என்ன இருக்கு? மைனஸ்ல இருக்கு. இந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் வருமா? ஒன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் என்னது நமக்கு தெரியாதா? சிக்ஸ்டீன். இந்த பக்கம் எயிட் எக்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணுறது? எயிட் இந்த பக்கம் இருக்கு, சிக்ஸ்டீன் இந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் எக்ஸ் தான் நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணுறோம்? எயிட் அந்த பக்கம் கொண்டு வந்துக்கிறோம். இங்கே என்ன இருக்கு? பெருக்கல் இருக்கு. இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் ஆயிரும். அப்போ என்ன கிடைக்கும்னா sixteen over eight is equal to x. இது எந்த டேபிளில் கேன்சல் பண்ணலாம்? ரெண்டுத்தையுமே எயிட் டேபிளே கேன்சல் பண்ணலாம். Eight ones are eight, eight two are sixteen. அப்போ என்ன வரும்? எக்ஸ் is equal to டூன்னு வரும். நம்ம ஆல்ரெடி ஒய்யோட வேல்யூ என்ன அசியூம் பண்ணியிருந்தோம்? ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஒன்னு அசியூம் பண்ணியிருந்தோம். அதையும் எழுதிக்கலாம் இங்கே. Y is equal to minus one. சில டைம் வந்து உங்களுக்கு இந்த ஆன்சர் வராது, நீங்கள் வேறு நம்பர் அசியூம் பண்ணியிருந்தீங்க, வேறு ஆன்சர் வரும். எனிவேஸ் வந்து நீங்கள் இந்த வேல்யூ இந்த சம் போட்டுக்கிறதே கரெக்டு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வேல்யூ எடுத்து நம்ம எழுதிக்கலாம். எக்ஸ் வந்து டூ கிடச்சிது, ஒய் வந்து மைனஸ் ஒன் கிடச்சிது. எக்ஸ் வந்து டூ, ஒய் வந்து மைனஸ் ஒன். ஸோ இந்த ஆன்சர் இந்த சம்முக்கு வந்து இந்த ஆன்சர். அடுத்து தேர்ட்டி ஃபோர் சம்முக்கு போகலாம். தேர்ட்டி ஃபோர் சம்மில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அதை சம் பண்ண சொல்லியிருக்காங்க. Fifteen square plus sixteen square plus seventeen square, அதே மாதிரி twenty seven square plus twenty eight square எவ்வளோன்னு கேட்டுட்டாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும்? ஒரு ஃபார்முலா இருக்கும்ல, one square plus two square அப்படியே என் ஸ்கொயர் வரைக்கும் போனால் அதோட சம் வந்து n into n plus one into two n plus one by six. ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்கு. இது வந்து ஒன்லேருந்து ஆரம்பிச்சா தான் நம்மளால போட முடியும், ஃபிஃப்டீன்லேருந்து ஆரம்பிச்சா போட முடியாது. அதை வந்து நம்ம இதை ஒரு வகையாக எழுதி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நமக்கு என்ன ஃபிஃப்டீன்ல இருந்து தானே கண்டுபிடிக்கிறோம், நம்ம வந்து ஒன்ல இருந்தா போட முடியும். அதனால ஒன்ல இருந்து டுவெண்ட்டி எயிட் வரை ஒரு தனி எழுதிப்போம். இந்த மாதிரி போட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா one square plus two square இந்த மாதிரி என்ன பண்ணுறோம்னா டுவெண்ட்டி எயிட் ஸ்கொயர் வரை போட்டுக்கிறோம்.
ஏன்னா வந்து நம்மளால ஒன்ல தான் போட முடியும். இப்போ நம்ம இதில் வந்து என்ன தேவைப்படாது, இங்கே ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்லேருந்து ஃபோர்டீன் வரையும் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா இங்கே ஃபிஃப்டீன் தானே கேட்டிருக்காங்க. நமக்கு தேவைப்படாத என்ன பண்ணுவோம், கூட்டுவோமா கழிப்போமா? கழிப்போம். அப்போ என்ன பண்ணால் கழிக்கிற சிம்பிள் போட்டு பெரிய பிராக்கெட் போட்டுக்கிறோம். இப்போ நமக்கு என்ன தேவைப்படாது, ஒன் ஸ்கொயர் வந்து ஃபோர்டீன் ஸ்கொயர் வரையும். அப்போ அதை எழுதிக்கலாம், one square plus two square அப்படியே ஃபோர்டீன் ஸ்கொயர் வரையும் நமக்கு எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா கொஸ்டின் ஃபிஃப்டீன் ஸ்கொயர் தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஃபார்முலா போட முடியும். ஏன்னா ரெண்டுமே ஒன்ல தான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு நம்பர்ல தான் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து போட்டால் இந்த இடத்துல வந்து கரெக்ட் ஆயிடும். இந்த இடத்துல வந்து என்ன என்னது, இந்த இடத்துல வந்து எதில் முடியுது, என் ஸ்கொயர்ல முடிஞ்சா என் போடணும். இதில் வந்து டுவெண்ட்டி எயிட்ல முடியுது, இந்த இடத்துல வந்து ஃபோர்டீன் முடியுது. ரெண்டுத்துக்கும் என் வேற வேற, ஒரே எண் போடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல என் டுவெண்ட்டி எயிட் தானே, அப்போ இந்த ஃபார்முலா எடுத்து இங்கே எழுதிட்டு எங்கெங்கெல்லாம் என் இருக்கோ அதை டுவெண்ட்டி எயிட் போடணும். அப்போ என் ஃபார்முலா ஃபஸ்ட் எழுதிக்கலாம், n into n plus one into two n plus one all over six minus n into n plus one into two n plus one by six. இந்த இடத்துல ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் ஜீரோ தானே வரும்னா வேற வேற என், இங்கே என் டுவெண்ட்டி எயிட், இங்கே என் ஃபோர்டீன். இப்போ இங்கே என் டுவெண்ட்டி எயிட் போடலாமா? இங்கே டுவெண்ட்டி எயிட் எங்கெங்கெல்லாம் என் இருக்கோ அங்கே டுவெண்ட்டி எயிட் போடணும். அப்போ twenty eight into twenty eight plus one into two என்னா எண்ணை வந்து ரெண்டாவது பெருக்கணும். அப்போ டூ என்னன்னு போட்டுக்கலாம். Two into twenty eight plus one all over six. அதுலேருந்து இப்போ எதை எதை குறைக்கணும், இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் என்னது என் டுவெண்ட்டி எயிட்டா, இந்த பக்கம் என் வந்து ஃபோர்டீன். அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஃபோர்டீன் போட்டுக்கலாம். என்ன இருக்க இடத்துலாம் fourteen into fourteen plus one into two into fourteen plus one, எங்கெங்கெல்லாம் என்ன இருக்கோ அந்த இடத்துல ஃபோர்டீன் போட்டால் போதும், ஆல் ஓவர் சிக்ஸ். ஸோ இதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வந்தால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இதெல்லாம் குறைச்சி இதெல்லாம் மல்டிப்ளிகேஷன் தானே இருக்குது, இதெல்லாம் ஒரு நம்பராக மாற்றலாம். இப்போ டுவெண்ட்டி எயிட் ப்ளஸ் ஒன்னா டுவெண்ட்டி எயிட்டாக மாற்றணும். இதெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற பெருசு ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இதை two into twenty eight plus one எவ்வளோ பார்க்கலாம். டூ இன்டூ டுவெண்ட்டி எயிட் அது கூட ஒன் சேர்க்கணும். டூ இன்டூ டுவெண்ட்டி எயிட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் வரும். அது கூட என்ன சேர்த்துருக்காங்க, ஒன் சேர்த்துருக்காங்க. அப்போ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஒன் சேர்த்தா ஃபிஃப்டி செவன். அப்போ இந்த பிராக்கெட் மொத்த பிராக்கெட்டோட வேல்யூ வந்து fifty seven. Twenty eight plus one தெரியாதா, டுவெண்ட்டி நைன் அது போட்டுக்கலாம். இப்போ இப்போ என்ன பண்ணோம்னா இது எப்படி எழுதிக்கிறோம்னா டுவெண்ட்டி எயிட் இன்டூ இங்கே என்ன வந்துச்சு நமக்கு டுவெண்ட்டி நைன் வந்துச்சு. இங்கே என்ன வந்துச்சு நம்ம போட்டு பார்த்ததுல ஃபிஃப்டி செவன் வந்துச்சு. அப்போ ஃபிஃப்டி செவனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கா, இதை விட இது ஈஸியாக இருக்கா? இப்போ இதே ஸ்டெப்பு தான் அங்கேயும் பண்ண போகிறோம். என்ன நம்பர் மட்டும் வர ஃபோர்டீன். அப்போ ஃபோர்டீன் வந்து அப்படியே போட்டுக்கலாம். ஃபோர்டீன் எந்த மாற்றம் கிடையாது. மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் போட்டு ஃபோர்டீன் ப்ளஸ் ஒன் எவ்வளவு ஃபிஃப்டீன் அதை போட்டுக்கலாம். அடுத்து வந்து டூ இன்டூ ஃபோர்டீன் ப்ளஸ் ஒன்ல அதே மாதிரி ஸ்டெப் போடுவோம். Two into fourteen first two into fourteen multiply பண்ணோம், டுவெண்ட்டி எயிட் வரும். அதுக்குள்ளே என்ன சேர்க்கணும், ஒன் சேர்க்கணும். டுவெண்ட்டி எயிட் கூட ஒன் சேர்த்தா டுவெண்ட்டி நைன். அப்போ டுவெண்ட்டி நைன் தான் நமக்கு வருமா. இந்த இடத்த டூ இன்டூ ஃபோர்டீன் ப்ளஸ் ஒன்னுக்கு டுவெண்ட்டி நைன் போட்டுக்கலாம்.
all over six. So இப்போ பார்க்க வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னா கீழே இருக்க நம்பரையும் மேலே இருக்க நம்பரையும் கேன்சல் பண்ணணும். இந்த சிக்ஸ் வந்து நமக்கு தேவையில்லை, நமக்கு மேலே இருக்க ஆன்சர் மட்டும் தான் தேவை. அப்போ என்ன பண்ணணும், இங்கே எங்கெங்கெல்லாம் சிக்ஸ் டேபிள்ஸ் வருது இல்லைன்னா இதோட factors two tables three tables இது வந்து பார்க்கணும். நம்ம சிக்ஸை வந்து டூ இன்டூ த்ரீ எழுதிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே எதுவுமே சிக்ஸ் டேபிளில் வராது. டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ் டேபிளில் வராது, டுவெண்ட்டி நைன் சிக்ஸ் டேபிளில் வராது, ஃபிஃப்டி செவனும் சிக்ஸ் டேபிளில் வராது. நம்மளுடைய சிக்ஸ் என்ன பண்ணிக்கலாம், டூ இன்டூ த்ரீ எழுதிக்கலாம். இதை வந்து பார்க்காதீங்க. அதே மாதிரி இங்கேயும் டூ இன்டூ த்ரீன்னு எழுதிக்கலாம். ஏன்னா வந்து இது இந்த நம்பர் எதுவுமே சிக்ஸ் டேபிளில் வராது. அப்போ இதை அடிச்சு விட்டு டூ இன்டூ த்ரீன்னு போட்டுக்கலாம். இப்போ ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபஸ்ட்டு டூ கேன்சல் பண்ணிடுவோம். இங்கே எது டூவால் டிவைட் ஆகும், டுவெண்ட்டி எயிட் தான் டூவால் டிவைட் ஆகும். ஏன்னா வந்து ஈவன் நம்பர் மட்டும் தான் டூவால் டிவைட் ஆகும். அப்போ டுவெண்ட்டி எயிட்டி டூ டிவைட் பண்ணால் டூ ஒன் டைம் வரும், டுவெண்ட்டி எயிட் எத்தனை டைம் வரும், ஃபோர்டீன் டைம்ஸ் வரும். அப்புறம் இந்த பக்கம் வந்து த்ரீ இருக்குது. Three twenty nine three divide ஆகுமாடா? Divide ஆகாது. ஏன்னா வந்து த்ரீ டென்ஸ் ஆர் தேர்ட்டி, ஆனால் டுவெண்ட்டி நைன் இருக்குல்ல, அப்போ three nines are twenty seven, three tens are thirty. இது நடுவில் இருக்குது, எப்படி டிவைட் பண்ண முடியும்? ஃபிஃப்டி செவன் டிவைட் ஆகுமா? கண்டிப்பாக டிவைட் ஆகும். Nineteen three are fifty seven. Multiply பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நைன்டீன் த்ரீ சார் டுவெண்ட்டி செவன்னா ஃபிஃப்டி செவன் வந்துருச்சுல்ல. அப்போ நைன்டீன் இங்கே வந்து ஒன் டேபிள் டைம் போகும். ஃபிஃப்டி செவன் பை த்ரீ எவ்வளவுன்னா நைன்டீன். நீங்கள் டேபிள்ஸ் படிச்சு வச்சுக்கலாம். அப்போ நைன்டீன் வந்துருமா? இப்போ வந்து நம்ம கீழே தான் ஒன் ஒன்னாக வந்துருச்சு. மேலே மட்டும் நம்ம கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம், டுவெண்ட்டி எயிட்டை ஃபோர்டீனாக மாற்றிருக்கோம், ஃபிஃப்டி செவன் நைன்டீனாக மாற்றிருக்கோம். கீழே மொத்தமாக ஒன் ஆயிடுச்சு. அப்போ என்ன போட்டுக்கலாம்னா fourteen into twenty nine into nineteen. இப்போ கீழே வந்து சிக்ஸ் போடக்கூடாது, ஏன்னா இப்போ தான் கேன்சல் பண்ணணும். ஒன்று ஒன்று ஆயிடுச்சுல, கீழே ஒன் போடுறது ஒன்று தான், போடாதது ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது, fourteen into fifteen into twenty nine. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், டூ டேபிளை கேன்சல் பண்ணணும். இங்கே எது டூ டேபிள் டிவைட் ஆகுது, டுவெண்ட்டி நைன் ஆகாது, ஃபிஃப்டீன் ஆகாது, எல்லாமே ரெண்டுமே ஆட் நம்பர்ஸ். ஆனால் ஃபோர்டீனில் ஆகும், ஏன்னா அது ஈவன் நம்பர். அப்போ இந்த டூ அடிச்சு விட்டுக்கலாம், இந்த ஃபோர்டீன் அடிச்சு விட்டுக்கலாம். டூ டேபிளில் ஃபோர்டீன் எத்தனை டைம் போகும், செவன் டைம் வரும். அடுத்து வந்து என்ன, த்ரீ இருக்குது. டுவெண்ட்டி நைன் த்ரீயாக டிவைட் ஆகுமா? இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சு டுவெண்ட்டி நைன் த்ரீயாக டிவைட் ஆகாது. அப்போ ஃபோர் ஃபிஃப்டீன் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஏன்னா ஃபிஃப்டீன் வந்து ஃபைவ் டேபிள் ஃபைவ் டேபிளில் வருதுல, ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன். அப்போ கீழே ஒன் டைம் வரும். ஃபிஃப்டீன் எத்தனை டைம் வரும், ஃபைவ் டைம் வரும். இப்போ நம்ம இது ஈஸியாக எழுதியாச்சா, seven into five into twenty nine தான் answer. Seven into five into twenty nine. இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணால் இதை வந்து இதை மல்டிப்ளை பண்ணுறோம், இதை மல்டிப்ளை பண்ணுறோம், ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ இங்கே வந்துக்கலாம் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஃபோர்டீன் இன்டூ டுவெண்ட்டி நைன் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதை மொத்தமாக நைன்டி தானே மல்டிப்ளை பண்ணிடுவோம். Fourteen into twenty nine, nine fours are thirty six, மேலே three, nine ones are nine, nine கூட த்ரீ சேர்த்தா டுவெல், டுவெல் போட்டுக்கலாம். Two fours are eight, two ones are two.
அப்போ சிக்ஸ் வந்து அப்படியே வந்துடும், எயிட்டுக்கு டென் வரும், மேலே ஒன் போகும், அப்போ ஃபோர் not six வரும். இப்போ ஃபோர் not சிக்ஸோட விட்டுருமா? அதையும் நைன்டி தான் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ மறுபடியும் அந்த பக்கம் போயிட்டா ஃபோர் not six into எதாவது மல்டிப்ளை பண்ணணும், நைன்டி தான் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ நைன்டீன் போட்டுக்கலாம். இப்போ nine six are fifty four, மேலே five, nine zero are zero, அப்போ ஃபைவ் அப்படியே வந்துடும். Nine four are thirty six, first six போடணும், அப்புறமா தான் த்ரீ போடணும். இப்போ ஒன்னால் தான் மல்டிப்ளை பண்ணணும், ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் அதே தான் வரும். அப்போ ஃபோர் not six அப்படியே போட்டுக்கலாம். இங்கே இடத்துல ப்ளஸ் வரும், நீங்கள் இப்படி போட்டக்கூடாது. ஃபோர் வந்து அப்படியே வந்துடும், ஃபைவ் சிக்ஸ் எட்டா லெவன், மேலே ஒன் வரும், சிக்ஸ் ஒன் செவன், அப்புறம் வந்து செவன் த்ரீ வந்து செவன் ஃபோர் த்ரீ வந்து செவன். அப்போ வந்து செவன் செவன் ஒன் ஃபோர் தான் வந்து என்னது fourteen into twenty nine into nineteen வந்து செவன் செவன் ஒன் ஃபோர். என்ன எழுதிக்கலாம்னா செவன் செவன் ஒன் ஃபோர். அடுத்து வந்து seven into twenty nine seven into five into twenty nine. இந்த பக்கம் வந்துக்கலாமா? Seven into five into twenty nine. Seven five are என்ன நமக்கு தெரியாதா? தேர்ட்டி ஃபைவ். அப்போ தேர்ட்டி ஃபைவ் போட்டு இன்டூ டுவெண்ட்டி நைன் போட்டுக்கலாம். இப்போ நம்மளால மல்டிப்ளை பண்ண முடியாது, நம்ம இந்த மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன எழுதிக்கலாம்? தேர்ட்டி ஃபைவ் எழுதிக்கலாம். Thirty five twenty nine multiplication பண்ணணும். Nine five are forty five, forty five மேலே ஃபோர் போட்டுக்கலாம். Nine three are twenty seven, twenty seven கூட ஃபோர் சேர்த்தா தேர்ட்டி ஒன். அதே மாதிரி டூ ஆர் மல்டிப்ளை பண்ணணும். Two thirty five are seventy. இப்போ இதை ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஃபைவ் ஃபைவ் அப்படியே வந்துடும். ஒன் ஒன் ப்ளஸ் ஜீரோ வந்து ஒன்று, த்ரீ செவன் டென், அப்போ ஒன் ஜீரோ ஒன் ஃபைவ் கிடச்சிருக்கு ஆன்சர். இப்போ என்ன பண்ணுறோம்? செவன் செவன் ஒன் ஃபோர்லேருந்து ஒன் ஜீரோ ஒன் ஃபைவ் குறைச்சா நமக்கு என்ன கிடச்சிரும்? ஆன்சர் கிடச்சிரும். ஒரு one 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 zero one five. இப்போ இதே சப்ராக்ட் பண்ணலாமா? எங்கே வரலாம்? இங்கே வருவோம். என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? செவன் செவன் ஒன் ஃபோர் எழுதிக்கணும். அதுலேருந்து one zero five four five குறைக்கணும், ஒன் ஜீரோ ஒன் ஃபைவ் குறைக்கணும். Seven seven one four minus one zero one five. Four வந்து ஃபைவ் போகாது இல்லையா? அப்போ மைனஸ் ஒன்னாக வரணும். ஃபோர் வந்து ஃபோர்டீன் ஆக்கிக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்னை வந்து ஜீரோ ஆக்கிடுவோம். ஃபோரில் ஃபோர்டீன்லேருந்து ஃபைவ் போச்சுன்னா என்னது? ஃபோர்டீன் ஃபைவ் போச்சுன்னா நைன். அதே மாதிரி ஜீரோலேருந்து ஒன் போகுமா? போகாது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஜீரோவை டென் ஆக்கிக்கலாம். இந்த செவன் என்ன ஆக்கிக்கலாம்? சிக்ஸ் ஆக்கிக்கலாம். அப்போ டென்லேருந்து ஒன் போச்சுன்னா என்ன? நைன். சிக்ஸ்லேருந்து ஜீரோ போச்சுன்னா என்ன? சிக்ஸ். செவன்லேருந்து ஒன் போச்சுன்னா என்ன? சிக்ஸ். அப்போ ஆன்சர் வந்து என்னது? Double six double nine. நம்ம இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஆன்சர் எழுதிக்கலாமா? மேலே மேலே ஆன்சர் எழுதா என்ன வருது நமக்கு? Double six double nine. So இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் சம் போகலாம்.